அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வரும். தை அமாவாசை பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை வருதுங்க. இந்த வெள்ளிக்கிழமை என்று நமக்கு தங்கம் சேர்வதற்கும் பணம் சேர்வதற்கும் ஒரு குறிப்பிட்ட பொருளை பீரோவில் வச்சா போதும்னு சொல்லி ஒரு வீடியோ ரெண்டு நாளைக்கு முன்னாடி போட்டிருந்தேன். அது பார்க்காம இருந்தீங்கன்னா அதனுடைய லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்து அதன்படி செய்யுங்க. மேலும் நேற்று இரவு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஒரு குறிப்பிட்ட தீபம் ஏற்றுவதன் மூலமாக நமக்கு நிறைய பணம் சேரும், அதன் மூலமாக கடனும் வந்து தீரும்னு குறித்து போட்டிருந்தேன். அதையும் பார்க்காம இருந்தீங்கன்னா பாருங்க. மேலும் மிக மிக முக்கியமான ஒரு வழிபாடு முறை குறித்து போட்டிருந்தேங்க. அது இன்னைக்கு காலையில் வந்து போட்டிருந்தேன். நீங்கள் எவ்வளவுதான் பணவசியம் உண்டாக பரிகாரம் செஞ்சாலும், கடன் தீர பரிகாரம் செஞ்சாலும், இந்த தை அமாவாசை நாளில் நான் ஒரு வீடியோவில் சொன்ன அந்த குறிப்புகளை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு நிச்சயமாக வந்து நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரங்களுக்கு பலன் கொடுக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு நாள்னு பார்க்கும்போது அந்த தை அமாவாசை, அந்த தை அமாவாசை நாளில் மிக மிக எளிய முறையில் எந்த மாதிரி வழிபாடு செய்யணுங்கிறத குறித்து சொல்லியிருந்தேன். அது மாதிரி செஞ்சிட்டிங்கன்னாவே போதும், நிச்சயமாக நீங்கள் வாழ்க்கையில் நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகள் வந்து சேரும். ஒரு பழமொழி வந்து உண்டு, நல்ல விஷயங்களை கூவி கூவி தான் சொல்லணும், நல்ல பொருட்களை கூவி கூவி தான் விற்கணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அது மாதிரி பார்க்கும்போது இந்த பணம் சேர கடன் தீரன்னு போடுற பரிகாரங்களுக்கு வந்து நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் கிடைக்குது. ஆனால் முன்னோர் வழிபாடு தர்ப்பணம்னு சொல்லும் போது யாருக்குமே வந்து அது விருப்பமில்லாத ஒரு வீடியோவாகவே இருக்குது. நீங்கள் ஆயிரம் பரிகாரம் செஞ்சீங்கனாலும் இந்த முன்னோர் வழிபாடு செய்யலை அப்படின்னா உங்களுக்கான நன்மைகள் வந்து சேர்வதில் நிச்சயமாக வந்து தாமதம் ஏற்படும். அதை செய்யாமல் நீங்கள் எது செஞ்சீங்கனாலும் பலன் வந்து கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். சரி, இந்த பதிவு எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பணம் சேர்வதற்குண்டான ஒரு முறை பற்றி தாங்க. இன்று பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் எட்டாம் தேதி வியாழக்கிழமை. இந்த வியாழக்கிழமை அப்படிங்கிறது குரு பகவானுக்கு மிகவும் உகந்த நாளாக கருதப்படுது. மேலும் பார்த்தீங்கன்னா குபேரருக்கு உகந்த நாளாகவும் இந்த வியாழக்கிழமை வந்து கருதப்படுது. மேலும் லக்ஷ்மி குபேரர் பூஜை செய்யறதும் பார்த்தீங்கன்னா இந்த வியாழக்கிழமை நாளில் தான். போன வாரம் கூட ஒரு வீடியோ போட்டிருந்தேன், லக்ஷ்மி குபேரர் பூஜை எளிமையான முறையில் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத குறித்து. அதை கூட நீங்கள் வார வாரம் வியாழக்கிழமை தாராளமாக வந்துட்டு செய்யலாம். சரி, இந்த பரிகாரத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு எந்த ஒரு பூஜைகளும் இல்லை, வழிபாடுகளும் இல்லை, விரதமும் இல்லை, மந்திரமும் இல்லை, எதுவுமே இல்லை. இப்போ நீங்கள் தெரிஞ்சு வச்சுருப்பீங்க, இது கண்டிப்பாக ஒரு லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தட் பற்றியாக தான் இருக்கும் அப்படின்னு. ஆமாங்க, உண்மைதான். நம்ம மனசில் நம்பிக்கை அப்படிங்கிற ஒன்று மட்டும் வச்சுட்டே செய்யக்கூடிய ஒரு முறைன்னு பார்த்தீங்கன்னா இந்த லா ஆஃப் அட்ராக்ஷனை தான் சொல்லலாம். நம்பாமல் எந்த விஷயம் செஞ்சாலும் பலன் கிடைக்காது. இருந்தாலும் இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன், அதாவது பிரபஞ்சத்தோட நம்ம கனெக்ட் பண்ணிக்கிறோம் இல்லையா, அந்த மெத்தடுக்கெல்லாம் கட்டாயம் வந்து நம்பிக்கை அப்படிங்கிறது இருந்தாதான் பலன் கொடுக்கும். நிறைய பேர் இதன் மூலமாக பலன் அடைஞ்சிருக்காங்க. அது குறித்து அவங்க அனுப்பின கமெண்ட்டை எல்லாம் நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நிறைய வீடியோக்களில் வந்து அப்படியே ஸ்க்ரீனில் வந்து ஓட விடுவேன். அதன் மூலமாவது நீங்கள் நம்பணும், நீங்கள் செஞ்சு பலன் அடையணும் அப்படிங்கிறதுக்காக போடுவேன். அதனால் எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட நம்பரை நம்ம எழுதுறது, கையில் வரையிறது, இதன் மூலமாகவே நமக்கு பலன் கிடைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடு தான் அதுக்கு பெஸ்ட்டான சொல்யூஷனாக இருக்கும். சரி, இன்றைக்கி அப்படி எந்த மெத்தடை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பணவசியத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றை தான் நம்ம செய்ய போகிறோம். பொதுவாகவே தை மாதத்தில் நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு பரிகாரத்திற்கும் வழிபாட்டிற்கும் நிறைய பலன்கள் வந்து உண்டு. அந்த வகையில் பார்க்கும்போது தை மாதத்தில் வரக்கூடிய கடைசி வியாழக்கிழமை தான் இன்று வந்திருக்கக்கூடிய இந்த வியாழக்கிழமை. இந்த நாளில் நம்ம இந்த மெத்தடை செய்வதன் மூலமாக நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். ஒருவேளை சூழ்நிலை காரணமாக இந்த வியாழக்கிழமை செய்ய முடியல அப்படின்னா நீங்கள் அடுத்த வியாழக்கிழமையும் கூட செய்யலாம். இருந்தாலும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு தேதி எட்டாக இருக்கிறதுனால நம்ம செய்யக்கூடிய இந்த ஈர்ப்பு விதி பயிற்சிக்கும் இந்த தேதிக்கும் நிறைய சம்பந்தம் உண்டுங்கிறதுனால இன்னைக்கு செய்யும்போது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் உண்டாகும். பண வரவு திடீர்னு வந்து உங்களுக்கு வரும்னு வச்சுக்கோங்களேன். அதாவது இந்த பணம் நமக்கு கிடைக்குமா அப்படின்லாம் நினச்சிட்டு இருந்திருப்பீங்க பாருங்க, அந்த திடீர் பண வரவு இன்னைக்கு உங்களுக்கு உண்டாகும். சரி, என்ன மெத்தட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்பவும் போல் இது செய்வதற்கு முன்னாடி நல்ல ஒரு ரிலாக்ஸான இடத்துல வந்துட்டு அமர்ந்துக்கோங்க. நல்லா வந்து மூச்சை இழுத்து விடுங்க. இதன் மூலமாக உங்கள் மனம் வந்து நல்லா ரிலாக்ஸ் ஆகும். அதன் பிறகு நீங்கள் இது ஆஃபீஸில் இருந்தாலும் சரி, இல்லை வேற ஒருத்தங்க வீட்டுக்கு போயிருக்கீங்க, சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிருக்கீங்கனாலும் சரி, இல்லை உங்கள் வீட்டிலே இருக்கிறீங்கனாலும் சரி, இந்த மாதிரி மெத்தடையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாலே உங்களுக்கு நல்ல பலன் வந்து கிடைக்கும். அதன் பிறகு பணம் வந்து உங்களுக்கு எவ்வளவு தேவை அப்படிங்கிறத வந்து மனசில் ஒரு இமேஜின் பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது எந்த அளவுக்கு பணம் இருந்தால் உங்களுடைய பிரச்சனைகள் வந்து தீரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமௌண்ட்டை வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய ரெண்டு கைகளையும் நல்லா பரபரன்னு தேய்ங்க. இப்படி தேய்ப்பதன் மூலமாக நல்லா வந்து ஒரு விதமான சூடு வந்து உங்கள் கைகளில் பரவும். இந்த சூடு தான் நம்ம செய்ய போகிற இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடை நல்லா ஆக்டிவேட் செஞ்சு கொடுக்கும். அதன் பிறகு உங்களுக்கு வலது கை பழக்கம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இடது கையில் வந்து எழுதிக்கலாம். இடது கை பழக்கம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வலது கையில் வந்து எழுதிக்கலாம். ஏன்னா இது வந்து ரெய்கி மெத்தட் கிடையாது, இது வந்து ஏஞ்சல் நம்பரை பற்றினது தான். அதனால நீங்கள் தாராளமாக வந்துட்டு லெஃப்ட் ஹேண்டில் ரைட் ஹேண்டில் ரெண்டுலேயுமே வந்துட்டு நீங்கள் பயன்படுத்தலாம். மேலும் இது எந்த இடத்துல செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய கையினுடைய ஆள்காட்டி விரல் இருக்கு இல்லையா, இந்த ஆள்காட்டி விரலுக்கு கீழே உள்ள பகுதியை நம்ம குரு மேடு அப்படின்னு வந்து சொல்லுவோம். எப்படி கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதியை சுக்கரமேடுன்னு சொல்கிறோம், அதே மாதிரி இந்த ஆள்காட்டி விரலுக்கு கீழே உள்ள பகுதியை குருமேடு அப்படின்னு சொல்லுவோம். நம்ம வாழ்க்கையில மங்களத்தை வாரி வழங்கக்கூடியவர்னு பார்த்தீங்கன்னா இந்த குரு பகவான். குரு பகவான் வழிபாடு செஞ்சோம்னாவே திருமண தடை நீங்கும், குழந்தை பாக்கியம் கிட்டும், செல்வ வளத்திற்கு எந்த ஒரு பஞ்சமும் வராது. இது எல்லாமே உங்களுக்கு தெரியும். அதாவது நம்ம வாழ்க்கைக்கு தேவையான எல்லா மங்களகரமான காரியங்களும் நடக்கணும்னா குரு பார்வை அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனாலதான் இந்த பரிகாரத்துக்கு நாம இந்த குருமேட்டு பகுதியை வந்து தேர்வு செஞ்சுருக்கோம். இப்போ ஆஸ் யூஸ்வல் நான் எப்பவும் சொல்கிறது தான், ஒன்று எழுதுகிறோம் செய்கிறோம் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி அந்த இடத்த வந்து கொஞ்சம் நறுமணம் மிகுந்ததாக மாற்றிக்கிட்டோம் அப்படின்னா இன்னும் நல்லது. இப்போ நான் சொல்லக்கூடிய பொடிகளில் ஏதாவது ஒன்றை நீங்கள் ஃபாலோ பண்ணி இந்த குருமேட்டு பகுதியில் தேய்ச்சிக்கணும். அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் பர்ஃப்யூம் வச்சுருந்தீங்க அப்படின்னா பர்ஃப்யூம் வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. இல்லைன்னா சந்தனம் எடுத்து அப்ளை பண்ணிக்கோங்க. இல்லைன்னா ஜவ்வாது பொடி, ஏலக்காய் பொடி, பட்டை பொடி, கிராம்பு பொடி, இது போல் ஏதேனும் ஒரு பொடியை வந்துட்டு நீங்கள் இந்த இடத்துல அப்ளை பண்ணிக்கணும். இல்லைன்னா பச்சை கற்பூரம் இருக்கு இல்லையா, அதை கூட நீங்கள் இந்த இடத்துல பூசி விட்டுக்கலாம். அதன் பிறகு பச்சை நிறத்தில் மை வரக்கூடிய பேனாவோ ஸ்கெட்ச் பென்சிலோ மார்க்கரோ கண்டிப்பாக வந்து எடுத்துக்கோங்க. பச்சை நிறம் தான் பயன்படுத்தணுமா, வேற நிறம் பயன்படுத்தக்கூடாதான்னு கேட்காதீங்க. நம்ம சேனலை ரெகுலராக பார்க்குறவங்க எல்லாருமே கண்டிப்பாக வந்து இந்த நிறத்திற்கான முக்கியத்துவத்தை வந்து தெரிஞ்சிருப்பாங்க. நம்ம அதிகமாக சொல்கிற கலர் என்னென்னு பார்த்தீங்கன்னா சிவப்பு மற்றும் பச்சை. இந்த ரெண்டுலேயும் பேனாவோ ஸ்கெட்ச் பென்சிலோ நீங்கள் வாங்கி வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இன்றைக்கி நம்ம பச்சை நிறத்தை பயன்படுத்துவதற்கான காரணம், பண வரவுக்கு பச்சை நிறம் வந்து ஒரு சிறந்த நிறமாக கருதப்படுது. மேலும் இன்று வியாழக்கிழமையாக இருக்கு இல்லையா, வியாழக்கிழமை அப்படிங்கிறது குபேர பகவானுக்கு உகந்த நாளாக கருதப்படுறதுனால குபேரனுக்கு பிடித்த உகந்த நிறமான இந்த பச்சை நிறத்தை பயன்படுத்துறது அற்புதமான பலன்களை நமக்கு கொடுக்கும். சரி, இந்த இடத்துல நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த சிம்பிளை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கணும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்ஃபினிட்டி. இன்ஃபினிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா முடிவில்லாதது அப்படின்னு வந்து அர்த்தம். அதாவது நம்ம எண்ணிலடங்கா பணவரவு வரணும் அப்படின்னு நினைக்கிறோம், இவ்வளவுதான் இவ்வளவுதான் அப்படின்ட்டு இல்லாமல் வாழ்க்கை முழுவதுமே நமக்கு பணத்தட்டுப்பாடுன்னு ஒன்று வரவே கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க இதை வந்து பண்ணலாம். மேலும் வாழ்க்கை முழுக்க மகிழ்ச்சியாகவே இருக்கணும், எந்த கஷ்டமும் படக்கூடாதுன்னு நினைக்கிறவங்களும் இந்த மெத்தடை வந்துட்டு ஃபாலோ பண்ணலாம். இந்த இன்ஃபினிட்டியை பார்த்தீங்கன்னா நீங்கள் நேராக போடும்போது எட்டு அப்படிங்கிற இன்னைக்கு உண்டான தேதி வந்து வருங்க. இதையே வந்து நீங்கள் இன்ஃபினிட்டி சிம்பிளாகவே, அதாவது எட்டை வந்து படுக்க வச்ச மாதிரி வரைஞ்சிங்க அப்படின்னா இதுக்கு பேர் வந்து இன்ஃபினிட்டி அப்படின்னு வந்து சொல்லுவோம். அதாவது முடிவிலி அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த மாதிரி நம்ம வரைஞ்சும் பயன்படுத்தணும். இப்போ நாம் போடுறது பார்த்தீங்கன்னா இந்த இன்ஃபினிட்டி சிம்பிளை தான் வரைய போகிறோம். இதுவும் வந்து எட்டோட தொடர்புடையது அப்படிங்கிறதுனால நம்ம இந்த எட்டாம் தேதி பயன்படுத்துறது அற்புதமான பலன் கிடைக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா பச்சை நிறத்தை கொண்டு இதை வரைஞ்சிருக்கிறதுனால குபேரருடைய பரிபூர்ண அருளும் நமக்கு கிடைக்கும். சரி, இன்னைக்கு எத்தனை மணி வரைக்கும் செய்யலான்னு பார்த்தீங்கன்னா இன்று எட்டாம் தேதி அப்படிங்கிறது இரவு பன்னிரெண்டு மணி வரைக்கும் இருக்குது. அதே போல் வியாழக்கிழமைங்கிறதும் இரவு பன்னிரெண்டு மணி வரைக்கும் இருக்குது. அதனால தாராளமாக இந்த நாளில் நீங்கள் எந்த வேலையில் இருந்தாலும் சரி ஒரே ஒரு நிமிஷம் ஒதுக்கி உங்களுடைய ஆள்காட்டி விரலுக்கு கீழே உள்ள பகுதியில் இன்ஃபினிட்டி சிம்பிளை வந்து நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. அதன் பிறகு உங்களுக்கு பணம் கிடைச்சிட்ட மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. அந்த பணத்தின் மூலமாக உங்களுடைய தேவைகள் எல்லாமே பூர்த்தியான மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. இதுக்கு எந்த ஒரு தீட்டும் கிடையாது, எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. மாதவிடாய் சமயத்திலையும் செய்யலாம். அப்படிங்கும்போது எல்லாருமே இந்த நாளை தவற விடாமல் பயன்படுத்திக்கோங்க. நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.